அனைவருக்கும் வணக்கம். இது உளுந்தூர்பேட்டை சாரதா ஆசிரமம். இந்த ஆசிரமத்தில் அம்பாளுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது எம் மலையடி குன்னத்தூர் ஆம், பெருமாள் கோயில் பூஜை இருக்குது. அந்த பூஜைக்கு வந்து ஆம், இந்த அம்பாளை வந்து வர வைக்கிறாங்க. அம்பாள் வர வச்சு ஊர் மக்கள்லாம் வந்து பத்திரிக்கை கொடுத்துட்ருக்காங்க. இந்த பத்திரிக்கை கொடுத்தோன்னே பத்திரிக்கை எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்ட உடனே எல்லோரும் வந்து அவங்க காலில் இருந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இவங்க வந்து ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை எம் மலையடி குன்னத்தூருக்கு வராங்க. பாருங்கள், பத்திரிக்கை கொடுத்துருக்காங்க, அழைப்பு வச்சுருக்காங்க. ஊர் மக்கள், எம் மலையடி குன்னத்தூர் ஊர் மக்கள் அழைப்பு வச்சுருக்காங்க. எல்லோரும் வந்து இந்த பத்திரிக்கை கொடுத்த உடனே ஒருத்தராக விழுந்து கொடுத்து காலில் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க அவங்கக்கிட்ட. பாருங்கள், எல்லோரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையடி குன்னத்தூரில் வந்து ஸ்ரீ பெருமாள் பூஜை இருக்குது. எம் மலையடி குன்னத்தூரில், கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் எம் மலையடி குன்னத்தூர். இது வந்து வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா திருப்பதி போலவும் மங்கம் மங்கம்மாபுரம் போலவும் இந்த பூஜைகளை வந்து சிறப்பாக பண்ணுறாங்க. ஏற்கனவே வந்து பூஜை பண்ணது வீடியோ அந்த லாஸ்ட்டில் வரும், பாருங்கள். அதே போல் அதுக்கும் இன்னும் சிறப்பாக வந்து அந்த ஊரில் வந்து அஹ், செய்ய போகிறாங்க. தேதி வந்து சொன்ன பார்த்தீங்களா, அஹ், வெள்ளிக்கிழமை ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சிறப்பாகலாம் இருக்குது. அன்றைக்கி வந்து பத்தாயிரம் பேருக்கு மேலே அன்னதானம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா விசேஷங்கள்லாம் சூப்பரான விசேஷங்கள். இதெல்லாம் பார்க்க கொடுத்து வைக்கணுங்க. சொன்ன மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க, யூடியூப்பில் போ யூடியூப்பில் போடுங்க, எல்லாரையும் வந்து பூஜைக்கு வர சொல்லுங்கள், பக்தர்கள்லாம் வரணும் பூஜைக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாரும் பக்தர்கள்லாம் Ramajayam R kitchen best ஃபுட்டுன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லாரும் அந்த ஊருக்கு போங்க, அந்த விசேஷங்கள்லாம் பாருங்கள். ரொம்ப சூப்பரான விசேஷங்க, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு இப்போ ரொம்ப பெரிய கோவில். நம்ம திருப்பதி மங்கம்மாபுரம்ல சூப்பராக பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. நான் டேட் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? அந்த டேட்டு வந்து ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை போங்க. அன்றைக்கி வந்து விசேஷமான பூஜைகள், துலாபாரம், அன்னதானம், பூஜைகள் எல்லாம் பஸ் சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. போங்க, எல்லாரும் பூஜை பாருங்கள். அந்த கடவுளை அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும், ஓகேங்களா? அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். விசேஷமான பூஜைங்க, ஓகேங்களா? அதனால் அனைவரும் வரும்படி கேட்டுக்கொள்ளப்பட எம் மலையடி எம் மலையடி குன்னத்தூர் சக்திவேல் சார்பாக அனைவரையும் இந்த பூஜைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது, ஓகேங்களா? அனைவரும் போங்க, பூஜையை பாருங்கள். அந்த பெருமாள் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். Okay guys.